ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது ஸ்வர்ணா. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் பேருந்து நிலையத்தில் நகர அதிமுக சார்பில் மறைந்த முதல்வர் எம்ஜிஆர் அவர்களின் 107வது பிறந்த நாள் கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கு நகர செயலாளர் வாசு தலைமை தாங்கினார். நகர அவைத் தலைவர் ஞானமூர்த்தி, வட்டச் செயலாளர்கள் ராமன், வெங்கடேசன் மற்றும் எம் வேலு, இளங்கோ, சதீஷ், விஜயா, ஜெயபிரகாஷ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளர்களாக மாவட்ட செயலாளர் சு ரவி, மாவட்ட அவைத்தலைவர் ஜி சம்பத், மாவட்ட பொருளாளர் ராமு ஆகியோர் கலந்து கொண்டு எம்ஜிஆர் திருவுருவ சிலைக்கும் திருவுருவ படத்திற்கும் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செய்தனர். தொடர்ந்து 1000 பேருக்கு அன்னதானம் வழங்கினார்கள். இதில் கிழக்கு ஒன்றிய செயலாளர் விஜயன், ஏ.எல். சாமி, முன்னாள் பால் உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு சங்க தலைவர் தட்சிணாமூர்த்தி மற்றும் நகர நிர்வாகிகள் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து கொண்டபாளையத்தில் நடைபெற்ற மறைந்த முன்னாள் முதல்வர் எம்ஜிஆர் பிறந்த நாளை முன்னிட்டு அன்னதானம் வழங்கும் விழாவை நரசிம்மன், மணி ஆகியோர் ஏற்பாடு செய்திருந்தனர். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட அவைத்தலைவர் ஜி சம்பத், மாவட்ட பொருளாளர் ராமு, கிழக்கு ஒன்றிய செயலாளர் விஜயன் ஆகியோர் கலந்து கொண்டு எம்ஜிஆர் அவர்களின் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செய்தனர். தொடர்ந்து 1000 பேருக்கு அன்னதானம் வழங்கினார்கள். இதில் கிளை நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.